இன்று நாம் வெவ்வேறு தரப்பினராக செயற்பட்டாலும் முன்னர் நாம் ஒரு தரப்பிலிருந்தே அன்று செயற்பட்டிருந்தோம்.
අපි කඳවුරු දෙකක් වෙන් වෙලා හිටියට අපි එකම කඳවුරක හිටපු කණ්ඩායමක්. ඒ නිසා ඒ බෙදීම අපේ ජයග්‍රහණය ලැබෙන්න ලැබිච්ච අවස්ථාවට බාධාවක් බවට පත් වුණා කියන එක පැහැදිලි.
அதனால் அந்த பிரிவு எமது வெற்றிக்கு தடையாக அமைந்தது என்பது தற்போது தெளிவாகின்றது.
ඒ බෙදීම නොවී තිබුණා නම් අද මේ වෙනකොට එක්සත් ජාතික පක්ෂ නායකයෙක් විදිහට ජනාධිපති.
அந்த பிரிவு மாத்திரம் இல்லை என்றால் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்திருப்பார்.
ඒ නිසා මේ හස්තියා ගියාට පස්සේ අපි වහන කතන්දරේ අහලා තියෙන්නේ.
ஆனால் இந்த குதிரை சென்றுவிட்டால் மூடுவது தொடர்பிலேயே நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
ඒ නිසා ඒ වෙලාව හරි කමක් දැන් නුවණ පහළ වෙලා මේ වටිනවා.
எனவே அந்த தருணத்தில் இது ஒரு பொருட்டல்ல.
ඒ එකතු වීමට කකුල් වලින් අදින්න නැතුව මේක සද්භාවයෙන් කරුණු කාරණා අවබෝධ කරගෙන දැන්වත් මේ රට වසර 30කට වැඩි කාලයක් තිස්සේ එක්සත් ජාතික පක්ෂ පාලනයක් සිද්ධ නොවීම තුළ අවසානයේ කරුණ බංකොලොත් වෙච්ච රාජ්‍යයක්.
எனினும் தற்போது தெளிவடைந்து இணைவு இடம்பெற்றால் அது மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். இந்த இணைவின் போது கால்களை இழுக்காமல் அதிலுள்ள அவசியமான விடயங்களை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும்.
ඒ නිසා මේ පාලනය අවශ්‍ය රටට.
கடந்த 30 வருடங்களாக நாட்டின் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில் இருக்கவில்லை.
ඒකට ගෙනෙන්න නම් මේ
அதனால் அந்த காலப்பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையே அடைந்தது. எனவே இந்த ஆட்சி நாட்டிற்கு அவசியமானதாகும்.
වැඩි කාලයක් තිස්සේ එක්සත් ජාතික පක්ෂ පාලනයක් සිද්ධ නොවීම තුළ අවසානයේ බංකොලොත් වෙච්ච රාජ්‍යයක්.
இவற்றை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாயின் பிரிந்திருப்பதை காட்டிலும் ஒன்றிணைந்து செயற்படுவதே சிறந்தது.
ඒ නිසා මේ පාලනය අවශ්‍ය රටට.
ரணில் விக்ரமசிங்க என்பவர் சிரேஷ்ட தலைவர் ஆவார்.
ඒකට ගෙනෙන්න නම් මේ එක හොඳයි.
ඔබතුමා ඉල්ලන්නේ සජිත් මහත්තයා නායක වෙන්න කියලා රනිල් මහත්තයා නායක වෙන්න.
අපි
நாம் பாராளுமன்றத்தில் எதிர்த்தரப்பில் பெரும்பான்மையை கொண்ட பிரதான எதிர்க்கட்சியாகுவோம்.
මං හිතන්නේ නායකයින් ඒ පිළිබඳව සාකච්ඡා කරනකොට ඒ පිළිබඳ අවධානය යොමු කරා.
எனவே தலைவர்கள் கலந்துரையாடும் போது அது குறித்து கவனம் செலுத்துவார்கள் என நான் நினைக்கின்றேன்.
ඉතින් මං හිතනවා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා
எனவே சஜித் பிரேமதாச எமது கட்சியின் தலைவர் என நான் நினைக்கின்றேன். அது குறித்து எந்தவித விவாதங்களும் இல்லை. பெரும்பான்மையை கொண்ட எதிர்க்கட்சி குழுவின் தலைவர் அவர்.
පක්ෂ නායකයා, විවාදයක් නැහැ.
எனவே நியாயமான முறையில் அவருக்கு தலைமைத்துவம் கிடைப்பதற்கான வழிவகைகளை மேற்கொள்வார் என நாம் நினைக்கின்றோம்.
බහුතරය හිමි කණ්ඩායමේ නායකයා. ඒ නිසා එතුමාට නායකත්වය සහ සාධාරණත්වයක් ලැබෙන විදිහට.